Welcome viewers. இந்த உலகில் தீர்க்கப்படாத மர்மங்களா நிறையவே இருக்கு. அதுல ஒன்றா பிரமிடையும் சொல்லலாம். எகிப்திய மன்னர்கள் பிரமிடுகளை எதுக்காக தான் கட்டினாங்க? அல்ல எகிப்து ஒரு சபிக்கப்பட்ட இடமா? இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் காண்போம். இது உங்கள் mysterious pages Tamil. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எகிப்து என்று சொன்னாலே பதப்படுத்தப்பட்ட உடல்கள், பிரமிடுகள் இதெல்லாம் தான் நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். இந்த பிரமிடானது உலகில் 7 அதிசயங்கள்ல ஒன்றாகவும் பார்க்கப்படுது. இப்படி உடலை பதப்படுத்தி வைக்கவா இப்படி ஒரு கட்டுமானத்தை கட்டினாங்க? அதை பற்றி பார்ப்போம். சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பேரோ மன்னர்களால இந்த பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கு. பிரமிடுகள் எகிப்தில் மட்டும் கட்டப்படல, வேறு சில நாடுகள்லையும் கட்டப்பட்டிருக்கு. அதிகப்படியான பிரமிடுகள் சூடானில் தான் இருக்கு. எகிப்தில் 137 பிரமிடுகளும் சூடானில் 220 பிரமிடுகளும் இருக்கு. பிரமிடுகள் கட்டப்பட்டதே மர்மம்தான். ஏனென்றால் அதில் இருக்கக்கூடிய 25,000 டன் எடை கொண்ட பாறைகளை எப்படி மேலே கொண்டு சென்றார்கள் அது இன்று வரை தெரியவில்லை. சக்கரம் கூட கண்டுபிடிக்காத அன்றைய காலத்தில் இது எப்படி சாத்தியமானது? தற்போதைய தொழில்நுட்பத்தை கொண்டும் கூட இவ்வளவு கனம் கொண்ட பாறைகளை மேலே கொண்டு செல்வது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. பிறகு அதில் இருக்கக்கூடிய சித்திர எழுத்துக்கள் மற்றும் ஓவியங்கள் எல்லாம் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. ஸ்பேஸ்ஷிப் போன்ற வரைபடங்கள் வரையப்பட்டிருக்கு. கற்பனையாக கூட அதே தோற்றத்தில் எப்படி அவர்களால் வரைய முடிந்தது? இதை வைத்துத்தான் வேற்று கிரகவாசிகள் உடனான தொடர்பை பற்றிய சந்தேகங்கள் நம்மை அனைவருக்கும் எழுகிறது. வாங்க உண்மையின் பக்கம் செல்வோம். எகிப்திய மன்னர்கள் ஆட்சி, அதிகாரம் மற்றும் செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாகவும் தன்னை கடவுளாகவும் கூட நினைத்தனர். இதை பற்றி ஒரு சில மத நூல்களில் கூட குறிப்பிட்டிருக்கு. அவர்களுக்கு இறப்பே இல்லாத வாழ்வின் மீது அதீத ஆசை கொண்டிருந்தாங்க. அவர்கள் சாவை வெல்ல நினைத்தனர். உடலை பதப்படுத்தி வைத்தால் மீண்டும் உயிர் தெழுவோம் என்ற ஒரு கற்பனையான நம்பிக்கையை கொண்டிருந்தனர். இந்த நம்பிக்கையை இவர்களிடத்தில் விதைத்தது யார்? ஏலியன்களா? இதற்கான சான்றாக பிரமிடின் உள்ளே எகிப்தின் மம்மிகளை பார்க்க முடிகிறது. ஹாலிவுட்டில் வெளியான மம்மி போன்ற திரைப்படங்களில் கூட இப்படித்தான் காட்டியிருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு இறப்பை யாராலும் வெல்ல முடியாது என்று இறுதி வரை தெரியவில்லை. பழங்கால எகிப்தியர்கள் ஏலியன்களோட தொடர்பில் இருந்ததாக ஒரு தரப்பு மக்கள் இப்பவும் நம்புறாங்க. பிரமிடுகள் அனைத்தும் மனிதனால் இயலாத சாதனை என்றும் அதில் உள்ள பல சித்திரங்கள் ஏலியன்களை தான் குறிப்பிடுது என்று இன்று வரை ஒரு தியரி முன்வைக்கப்படுது. இப்படிப்பட்ட வாதம் பண்டைய எகிப்திய நாகரிகத்தையே சந்தேகப்பட வைக்கிறது. கிசா பகுதியில் உள்ள பெரிய பிரமிடு மனித இனத்தையே வியப்பில் ஆழ்த்தும் அதிசயமாகவும் இருக்கு.
கணித ரீதியாகவும் அது இன்றைய ஆராய்ச்சியாளர்களை குழப்பமடைய செய்கிறது. ஆனால் அப்போதிருந்த வானியலாளர்கள், அறிஞர்கள் மற்றும் கட்டிடக் கலைஞர்களுக்கு இப்படிப்பட்ட பிரமிடை கட்டுவது சிரமமான காரியமாக இருந்தாலும் அது இவர்களால் முடியாது என்று நம்மால் உறுதியாக சொல்ல முடியாது. 5000 ஆண்டுகளாக நிலைத்து நிற்பதால் இது ஏலியன்களால் தான் கட்டப்பட்டது என்று நம்மால் எப்படி சொல்ல முடியும்? பிரமிடுகள் என்றாலே கல்லறைகளா? இல்லை இப்போதைய மனித சமூகத்திற்கு ஏதேனும் சொல்லிவிட்டு சென்றுள்ளார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் நகர்ந்தது. பிரமிடுகள் ஆராய்ச்சி செய்ய தொடங்கினர். உள்ளே செல்ல செல்ல பதப்படுத்தப்பட்ட பிணங்கள் நிறையவே கண்டெடுக்கப்பட்டுச்சு. மன்னர்களின் உடல்கள் கல்லறையாக இருந்தது. அங்கு வாழும் மக்கள் இப்படிப்பட்ட கல்லறையை திறந்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று நம்பினர். அனைவரும் இதை கண்டு அச்சம் கொண்டனர். கல்லறையை திறக்க யாருமே முன்வரவில்லை. சிறிது காலம் சென்றது. பிறகு பிரிட்டிஷ் ஆராய்ச்சியாளர் ஹேவர்ட் கார்ட்டன் என்பவரால் 16 பேர் கொண்ட குழுவோடு துட்டன்காமுனின் கல்லறையை திறக்க ஆயத்தமானார்கள். கல்லறையும் திறக்கப்பட்டது. நல்ல வேளையாக பயந்தது போல் ஒன்றும் நடக்கவில்லை. மக்களுக்கும் அதன் மீது இருந்த பயம் சற்று குறைய தொடங்கியது. ஆனால் துட்டன்காமுனின் கல்லறையை திறந்த 7 வருடங்களுக்குள் ஒவ்வொருவராக உயிரிழந்தனர். இது மன்னரின் சாபத்தால் என்று மக்கள் பேசத் தொடங்கினர். மன்னரின் சாபத்தால் என்றால் இந்த குழுவின் தலைவர் கேப்டன் தான் முதலில் உயிரிழந்திருக்க வேண்டும். அவர் 17 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்ந்தார். இதன்படி இந்த மரணங்கள் அனைத்தும் எதர்ச்சியாக நடந்திருக்கலாம் என்று சொல்ல முடியும். ஆனால் இன்னும் திறக்கப்படாத அறைகள், கல்லறைகள் நிறையவே உள்ளது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் யாரோட கல்லறையை திறப்பீங்க என்று கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.